மாந்தி ஜாதகத்துல மாந்தி என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து கொடுக்குறது? நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? மாந்தி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சனீஸ்வரனோட மகன் தான் வந்து மாந்தி. ஓகேங்களா? இது வந்து ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். குளிகன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாந்தி. குளிகன் வந்து நல்லதுக்கு பயன்படுத்துறது, வளரக்கூடிய தன்மை. குளிகையிலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அது இன்னொரு நாள் பார்க்கலாம். குளிகையிலயும் வந்து சில விஷயங்கள் தான் பண்ணணும், நிறைய விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஸோ குளிகை அதை தனியா வச்சிருவோம். இப்ப மாந்தி வந்து பாத்தீங்கன்னா மாந்திக்கு வந்து ஒரு விஷயத்தை கெடுக்கிற தன்மை மட்டும்தாங்க இருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தன்மை இருக்கு. இப்ப வலது கண், இடது கண், முடி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கிரகத்தோட தன்மை. அப்ப இந்த மாந்திக்கு என்ன தன்மை இருக்குதுன்னா நம்ம உடம்புல இருக்கிற பசு, அதாவது அடிப்பட்ட உடம்புல இருக்க சீழுன்னு சொல்லுவோம், அதுதாங்க மாந்தி. அப்போ இந்த மாந்தி வந்து ஒரு, இப்போ மாந்தி வந்து இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிகத்துல இருக்கு, இவங்க வந்து கன்னியா லக்னம். அப்ப இந்த மாந்தி வந்து ஒரு நட்சத்திர சாரம்ல இருக்கும். அந்த நட்சத்திர சாரமும் பாதிக்கும், அது பார்க்கிற பார்வையும் பாதிக்கும், இந்த லக்னத்துல இருந்து எத்தனாவது வீடு அதுவும் பாதிக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப இந்த வந்து கன்னியா லக்னம் 3ல மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்களோட சகோதர ஸ்தானத்தும் பாதிக்கும். இது வந்து ஒரு நட்சத்திரம் வந்து வாங்கியிருக்கும். இப்போ வந்து கேட்டை வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கேட்டை 4ன்னு வந்துருச்சுன்னா இது வந்து கண்டாந்திரம், அது வந்து ஹெவியானதுன்னு அர்த்தம். அப்ப இந்த வீடு பாக்குது, இந்த லக்னத்துக்கு இது எத்தனாவது வீடு? 9ஆம் வீடு. அப்ப இவங்களோட தந்தை ஸ்தானத்தையும் பாதிக்கும். எதை பாதிக்குதுங்கிறத நீங்க வந்து பார்க்கணும், உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு இருக்கு. அப்ப இந்த மாந்திக்கு வெறும் கெடுக்கிற வேலை மட்டும்தான் இருக்கா அப்படின்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா மாந்திக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க 11ஆம் இடத்துல வந்து மாந்தி இருந்தா ஓகே, நல்லா ரொம்ப செல்வ நிலை வரும் அப்படின்னுட்டு. நிச்சயமா வரும். ஆனால் ஒரு அழிவை கொடுத்துட்டு தான் மாந்தி இந்த செல்வ நிலையை தரும். ஒரு ஜாதகத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மாந்தி தான். ஃபர்ஸ்ட் வந்து மாந்தி தான். அதை நான் வந்து சொல்றேன். கேரளால வந்து பாத்தீங்கன்னா மாந்திக்கு அப்புறமா தான் கிரகங்கள் வரும். இப்ப நான் இந்த கேட்டை 4ஆம் பாதம் சொன்னாலே இது வந்து கண்டாந்தர நட்சத்திரம். அப்ப இந்த கண்டாந்தர நட்சத்திரத்துல வந்து மாந்தி இருந்தது அது ஒரு பெரிய பாதிப்பு. இது வந்து இப்ப கால புருஷனுக்கு 8 பாருங்க, கால புருஷனுக்கு 8, இந்த லக்னத்துக்கு 3. அப்ப இத பாதிக்குதா இத பாதிக்குதா?
இப்ப வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா அஷ்டவர்க்க பரல்கள் இருக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து அந்த பரல்கள் கம்மியா இருந்ததுன்னா இன்னும் அதிகமான பாதிப்பை தரும். இப்ப அடுத்து நம்ம அதை தான் பார்க்க போறோம். அஷ்டவர்க்க பரல்கள்னா என்ன, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த மாந்தியை வந்து ரொம்ப நீங்க வந்து கவனமா பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் ஆகட்டும் அல்லது ஹெல்த் வைஸ் ஆகட்டும், மாந்தி எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன உறுப்புகள் வந்து டேமேஜ் பண்ணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்ல போறேன். அது வந்து உங்க லக்னத்துல இருந்து நீங்க கணக்கு போடணும். இப்ப மாந்தியில வந்து உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். மாந்தியில எதனா டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. சகாப்தம் சேனல் 10 இடமும் நல்லது தரும். அம்மா உங்களோட கேள்வி எனக்கு புரியலம்மா, கிளியரா கேளுங்க. அம்மா விருச்சிகம் கேட்டை நட்சத்திரம் Boopathi Raja, Sanjeevnathan hi, Sanjeevnathan, Ramachandran hi. So இதுல எதுனா வந்து டவுட் இருந்ததுன்னா வந்து கேளுங்க. ஸோ மாந்தி வந்து பாத்தீங்கன்னா அத்தனை விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களுக்கும் வேற வேற தன்மை இருக்கு. ஒரு நல்ல தன்மையும் இருக்கு, கெட்ட தன்மையும் இருக்கு. எல்லா மனிதர்களுக்கும் ஒரு நல்ல முகம் இருக்கும், கெட்ட முகம் இருக்கும் இல்லைங்களா? சோ ஆனால் மாந்திங்கிறவருக்கு ஒரு வீட்டை, ஒரு எந்த இடத்துல இருக்காரோ அந்த வீட்டை அல்லது அவர் என்ன நட்சத்திரத்துல இருக்காரோ அந்த சாரத்தை கெடுக்கக்கூடிய தன்மை மட்டும்தான் இருக்கிறது மாந்திக்கு. சோ உங்க ஜாதகத்தோட அமைப்புல நீங்க ரொம்ப பார்க்க வேண்டியது இந்த மாந்தி. இப்ப குயிக்கா வந்து மாந்தி வந்து எந்தெந்த இடத்துல இருந்ததுன்னா என்னென்ன மாதிரியான நோய்கள் தரும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ நீங்க வந்து கடக லக்னம், ஏதாவது ஒரு லக்னம் போடணும்ட்டு நான் வந்து கடக லக்னம் வந்து தரேன், சரிங்களா? இப்போ கடக லக்னத்துல மாந்தி, ஓகேங்களா? நீங்க என்ன லக்னமா வேணா இருங்க, இந்த மாதிரி ஆர்டர் எடுத்துக்கோங்க. கால புருஷனுக்கு இது என்ன வீடா வருது, அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்க லக்னத்துக்கு இது என்ன வீடா வருது. இப்போ கடக லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மார்பக பகுதி, அதாவது செஸ்ட் மார்பக பகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக லக்னம். அப்ப இந்த கடக லக்னத்துல மாந்தி இருந்ததுன்னா கண்டிப்பா இவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம இது எல்லா விஷயத்துக்கும் என்ன எடுக்க போறோம்? அஷ்டவர்க்க பரலும் எடுக்க போறோம்.
அஷ்டவர்க்க பரல்கள் இதை தொட்டுதான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான நோய் இருக்கும், என்ன மாதிரியான ஒரு தன்மை வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? அறிவரசன் சுக்கிரன் புதன் மாந்தி சேர்க்கை 2ஆம் இடம் ரிஷப லக்னம் அப்படின்னு இருக்கீங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா வந்து என்னென்ன பார்ட்ஸ் இந்த மாதிரி நீங்க டவுட்ஸ் இருந்தா நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? சோ வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா 2ஆம் இடத்துல வந்து மாந்தி இருந்ததுன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த காலபுருஷனுக்கு ரெண்டும் எடுத்துக்கணும். உங்களோட லக்னம் என்ன லக்னம் அதுக்கு ரெண்டும் நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா அரவிந்தன்? சுக்கிரன் புதன் மாந்தி சேர்க்கை 2ஆம் இடத்தில் என்ன லக்னம்னு நீங்க போடல. சரிங்களா? சுக்கிரன் புதன் மாந்தி சேர்க்கை அப்படின்னா அங்க வந்து அது கூட என்ன சுக்கிரன் புதன்னா ஒண்ணு படிப்புல வந்து டிஸ்டர்ப் பண்ணும், அப்படி இல்லைன்னா திருமண உறவுல அது வந்து ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா பார்க்கணும். திருமண உறவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாந்தி என்ன சாரம் வாங்கியிருக்கு இதெல்லாமே வந்து பார்க்கணும். ரிஷப லக்னம், ரிஷப லக்னம்னா மிதுனத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் சுக்கிரன் மாந்தி அப்படின்னு சொல்றீங்க. இங்க அஷ்டவர்க்க பரல்கள் ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு பாருங்க. சோ இந்த இடத்துல மாந்தி இருக்கும் போது என்ன மாதிரியான நோய்கள் வரும்னா தைராய்டு, இந்த தொண்டையில வந்து வந்து பேசுறது வந்து கொஞ்சம் ரெண்டுல மாந்தி இருக்கும் போது ஒண்ணு திக்கி பேசுவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையா பேசுற, ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப அறிவை வந்து மிஸ்யூஸ் பண்ற மாதிரி பேசுற மாதிரியான ஒரு தன்மை வந்து வரும் இவங்களுக்கு இந்த ரெண்டுல மாந்தி இருக்கும் போது. தனம், குடும்பம், வாக்கு இதையும் பாதிக்கும் இந்த ரெண்டில் மாந்தி இருக்கும் போது. சோ நோயின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு 3ம் உங்க லக்னத்துல இருந்து 2ம் இருக்கும் போது நோயின்னு பார்க்கும்போது நீங்க கவனமா இருக்க வேண்டியது இந்த பேக் போன் ப்ராப்ளம், தைராய்டு இந்த மாதிரி விஷயத்துல, இந்த தொண்டை ENT problem இதுல எல்லாம் வந்து கவனமா இருக்கணும். அந்த இடத்துல அஷ்டவர்க்க பரல்கள் வந்து பாத்தீங்கன்னா 24க்கு கீழே கம்மியா இருந்ததுன்னா நிச்சயமா கவனிக்கணும். ஓகேங்களா? சோ அஷ்டவர்க்க பரல்கள், அஷ்டவர்க்க பரல்கள் அப்படின்னா என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இவன் என்ன கொடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு விஷயங்கள் வந்து நம்ம வந்து இப்போ இந்த லக்னத்துல இருந்து 4 வீடு இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்ப நம்ம இந்த மாந்தியை ஃபர்ஸ்ட் முடிச்சிடுவோம். சரிங்களா? அப்ப லக்னத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மாந்தி இருந்ததுன்னா அது கடக வீடா இருந்ததுன்னா நிச்சயமா இவங்க வந்து பாத்தீங்கன்னா செஸ்ட் ப்ராப்ளம், ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் வந்து அஷ்டவர்க்க பரல்கள் கம்மியா இருக்கும் போது இதெல்லாம் வரக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். அப்ப இந்த கடக லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து லக்னத்திலேயே மாந்தி இருக்கும் போது ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒண்ணு, இவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் டிசீஸ் வரும். அப்படி இல்லைன்னா இவங்க யோசிக்கிற தன்மை ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கடக வீடு வந்து பாத்தீங்கன்னா திங்கிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடா இருக்கும். அப்ப இவங்களோட மாந்தி அங்க இருக்கும் போது இவங்க கொஞ்சம் தப்பு தப்பா திங்க் பண்றது, எந்த விஷயம் இருந்தாலும் வந்து இப்போ ஒரு பிசினஸே ஆரம்பிக்கிறாங்களா, ஓ ஒருவேளை இது வந்து நஷ்டமாயிடுச்சுன்னா என்ன ஆகும், இந்த மாதிரியான ராங் திங்கிங்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், லக்னத்துல மாந்தி இருக்கிறதும் அண்ட் வந்து சந்திரன் கூட மாந்தி இருக்கிறதும் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். லக்ன மாந்தி, சந்திரன் மாந்தி, செவ்வாய் பிளஸ் மாந்தி, இந்த மூணு அமைப்பும், அதாவது இந்த வீட்டுல மாந்தி, செவ்வாய் மாந்தின்னு சொல்ல முடியாது, மேஷம் பிளஸ் மாந்தி, லக்னத்துல மாந்தி இருக்கா, சந்திரன் கூட மாந்தி இருக்கா, மேஷத்துல மாந்தி இருக்கா, ரொம்ப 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 கவனமா இருக்கணும். நிறைய விஷயங்கள் நீங்க வாழ்க்கையில என்ன பண்ணாலும் சரி முன்னேறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ மாந்தியும் அஷ்டவர்க்க பரலும், இப்ப இந்த மாந்தி அஷ்டவர்க்க பரலும் வாஸ்துவும் பார்க்க போறோம், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டவர்க்க பரலும் அது மூலியமா உங்க வீட்டை எந்த திசையில அமைக்க முடியும் அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாந்தி வந்து பாத்தீங்கன்னா உங்க லைஃப்ல உங்களோட ஜாதகத்துல மிகப்பெரிய ரோல் வந்து பிளே பண்ணிட்டு இருக்கிறது மாந்தி. ஒரு ஜாதக கட்டத்துல மாந்தி எங்க இருக்கோ அதை வந்து சரி பண்ணும் போது நிச்சயமா 100% உங்க லைஃப்ல ஒரு 50 to 70% வந்து பாத்தீங்கன்னா என்ன கர்ம வினைகள் இருந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். எந்த விஷயம், இந்த ஒரு மாந்தியை மட்டும் நீங்க சரி பண்ணும் போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாந்தி பகவான். 100% வந்து பாத்தீங்கன்னா இதை சரி பண்ணும் போது லைஃப்ல பெரிய டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து இந்த அஷ்டவர்க்க பரல் வந்து சொல்லியிருக்கேன். சோ மாந்தியில எதனா உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குங்களா? கட் பண்ணிக்கப்பா. நந்தினி.